بسم الله الرحمن الرحيم.
Wake up from your sleeping, say Bismillah as you rise. Wake up from your dreaming, make wudu and rub your eyes. As the darkness turns into the dawn, pray Fajr to Allah. As the moon cracks into daylight, sing Hayya ala Salah. Allahu Akbar, Allahu Ahad, La ilaha illallah, Hayya ala Salah. The burning sun begins to fall the second time we pray. We turn our faces and our thoughts the middle of the day. Food, it keeps our bodies strong, a blessing from Allah. Ibadat feeds our spirit, sing Hayya alal Falah. Allahu Akbar, Allahu Ahad, La ilaha illallah.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் உபரியான தொழுகைகளின் சிறப்புகளை முதலில் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். உபரியான தொழுகைகளை பொறுத்தவரையில் அது நமக்கு பல சிறப்புகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. இது சம்பந்தமாக வரக்கூடிய செய்திகளில் அபூதாவுதிலே இடம்பெறுகின்ற ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நாளை மறுமையுடைய நாளில் ஒரு மனிதனுடைய அமல்களில் தொழுகை பற்றி தான் முதலில் விசாரிக்கப்படும். அல்லாஹு தஆலா வானவர்களிடம் கூறுவான், அவன் யாவற்றையும் அறிந்த ரப்பாக இருக்கக்கூடிய அந்த அல்லாஹ், எனது அடியானுடைய தொழுகைகளை பாருங்கள், அது நிறைவாக இருக்கிறதா அல்லது அதில் குறைகள் இருக்கின்றனவா? அது நிறைவானதாக இருந்தால் நிறைவானதென்றே பதியப்படும், எழுதப்படும். அதில் ஏதாவது குறைகள் இருக்குமாக இருந்தால் அல்லாஹ் வானவர்களுக்கு கட்டளையிடுவான், இவருடைய உபரியான தொழுகைகள் இருக்கின்றனவா என்று பாருங்கள், இவர் உபரியான தொழுகைகளை தொழுதிருக்கிறாரா என்று பாருங்கள். அவரிடம் உபரியான தொழுகைகள் அவருடைய ஏட்டிலே பதியப்பட்டிருந்தால் வானவர்கள் சொல்வார்கள், அவர் உபரியான தொழுகைகள் தொழுதிருக்கிறார். அப்படி என்றால் அந்த உபரியான தொழுகைகள் மூலம் ஃபர்துடைய அந்த குறைகளை நிறைவு செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா கட்டளையிடுவான்.
இதே போன்றுதான் ஏனைய அமல்களும் உபரியான வணக்கங்களின் மூலம் நிறைவு செய்யப்படும் என்பதை பார்க்கிறோம். எனவே இது மிகப்பெரிய ஒரு சிறப்பை நமக்கு பெற்றுத்தருகிறது. நாளை மறுமையுடைய நாளில் எவரும் எவருக்கும் உதவி செய்ய முடியாத, உதவுவதற்கு முன்வராத, ஒரு நன்மை கூட பிறரிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியாத அந்த நாளில் நாம் செய்கின்ற உபரியான வணக்கங்கள், நமது உபரியான தொழுகைகள் மூலம் ஃபர்தில் ஏற்படுகின்ற குறைகள் நிறைவு செய்யப்படும். இது மிகப்பெரிய ஒரு சிறப்பை பெற்றுத்தருகிறது. அதே போன்றுதான் மற்றும் ஒரு செய்தி, முஸ்லிமிலே வருகின்ற செய்தி, சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் கேட்கிறேன், சுவர்க்கத்தில் என்னை நுழைவிக்க செய்கின்ற ஒரு வணக்கத்தை, அமலை எனக்கு சொல்லித்தாருங்கள், அல்லது ஒரு அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய ஒரு வணக்கத்தை எனக்கு சொல்லித்தாருங்கள் என்று மூன்று முறை நான் கேட்கிறேன். அல்லாஹ்வின் தூதர் அமைதியாக இருக்கிறார்கள். மூன்றாவது முறை கேட்டதன் பிறகு அவர்கள் சொல்கிறார்கள், நீ அதிகமாக அல்லாஹுவை சுஜூத் செய்வாயாக. நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு சுஜூதும் உனது ஒரு அந்தஸ்தை உயர்த்தக்கூடியதாக, உனது ஒரு பதவியை நாளை மறுமையில் உயர்த்தக்கூடியதாக இருக்கிறது, உனது ஒரு பாவத்தை மன்னிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த செய்தியை முஸ்லிமிலே பார்க்கலாம். எனவே அதிகமாக சுஜூத் செய்வதென்றால் பொருள் என்ன? சுன்னத்தான நபிலான தொழுகைகளை அதிகம் தொழுது வருவதாகும். அதன் மூலம் நாளை மறுமையில் அந்தஸ்துகள், அவனது அந்தஸ்துகள், பதவிகள் சுவர்க்கத்திலே உயர்த்தப்படும், அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படும், அவனது பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதை நாம் விளங்கலாம். இதுவும் உபரியான தொழுகைகளுடைய சிறப்பை, நன்மையை தெளிவுபடுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது. மற்றும் ஒரு ஹதீஸை நீங்கள் முஸ்லிமிலே பார்க்கலாம். ரபியத் இப்னு கஅபுல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள், நான் ஒரு நாள் இரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தங்கினேன். அவர்களுக்கு பணிவிடை செய்தேன். அவர்களுக்கு தேவையான தண்ணீரை கொண்டு போய் உது செய்வதற்காக கொடுத்தேன். அவர்கள் என்னிடம் கேள் என்று சொன்னார்கள். நான் அவர்களிடம் எதை கேட்டேன் என்று சொன்னால், உங்களோடு சுவர்க்கத்திலே நான் இருக்க வேண்டும். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது அல்லாமல் வேறு ஏதாவது கேள் என்று சொன்னபோது, அந்த ஒன்றுதான் எனது ஆசையாக இருக்கிறது, எனது தேவையாக இருக்கிறது என்று சொன்னபோது நபி அவர்கள் எனக்கு சொன்னார்கள், அதிகமாக அல்லாஹ்வை சுஜூத் செய்வதை கொண்டு எனக்கு உதவி செய்வாயாக என்று சொன்னார்கள். எனவே அதிகமான சுன்னத்தான நபிலான தொழுகைகள் என்பது நாளை மறுமையில் அந்த சுவனபதியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருப்பதற்கு உள்ள மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இந்த வணக்கம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது.
அதே போன்று உபரியான தொழுகைகளை ஒருவர் வீட்டிலே தொழுது வருவது என்பது சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தியை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்கிறார்கள். நீங்கள் மஸ்ஜிதிலே தொழுகை நிறைவு செய்துவிட்டால் உங்களுடைய வீட்டிலும் அதில் ஒரு பகுதியை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். அந்த தொழுகையினுடைய ஒரு பங்கை நீங்கள் வீட்டிலும் ஆக்கிக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் அது உங்களுடைய வீட்டுக்கு நன்மையை கொண்டு வரும். அல்லாஹு தஆலா அதிலே உங்களுடைய வீடுகளுக்கு நன்மையை வைத்திருக்கிறான் என்ற ஒரு செய்தியை நாம் முஸ்லிமிலே பார்க்க முடிகிறது. எனவே இந்த செய்தியின் அடிப்படையிலே நாம் எதை விளங்குகிறோம் என்று சொன்னால், உபரியான தொழுகைகளை நாம் வீட்டில் தொழுவதன் மூலமாக வீட்டுக்கு அல்லாஹுடைய பரக்கத்தும் நன்மைகளும் வந்து குவிகின்றன. மற்றும் ஒரு செய்தி, இதுவும் சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளுடைய சிறப்பை சொல்லித் தருவதாக இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்யக்கூடிய ஒரு செய்தி. இதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கூறுவதாக சொல்கிறார்கள், ஒரு அடியான் அல்லாஹ்வின் பக்கம் எதன் மூலம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறான் என்று சொன்னால் நபிலான வணக்கங்களின் மூலம்தான். நபிலான வணக்கங்களின் மூலம் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ் கூறுகிறான், நான் அதாவது அவன் பார்க்கக்கூடிய பார்வையாக, கேட்கக்கூடிய கேள்வியாக, பிடிக்கக்கூடிய கையாக, நடக்கக்கூடிய காலாக நான் நான் மாறிவிடுகிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். அந்த அளவுக்கு அந்த அடியான் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பற்றி பெற்று அவனுடைய செயல்கள் அனைத்தும் ஒவ்வொன்றும் அல்லாஹ்வுக்கு விருப்பமானதாக மாறிவிடுகிறது. எந்த ஒரு பாவமும் தீமையும் அவனிடமிருந்து நிகழாது. அல்லாஹ் விருப்பமானவைகளை மாத்திரம்தான் அவன் பார்ப்பான், அவன் கேட்பான், அவன் செய்வான். அவனுடைய ஒவ்வொரு செயல்களும் அல்லாஹ்வுக்கு விருப்பமானவைகளாகவே மாறிவிடும். இந்த அளவு ஒரு சிறப்பை எது பெற்றுத் தருகிறது என்று சொன்னால் உபரியான வணக்கங்கள். அந்த ஹதீஸிலே வருகிற தொடர்ந்து, அந்த அடியான் என்னிடம் கேட்டால் நான் அவனுக்கு உறுதியாகவே கொடுத்து விடுவேன், என்னிடம் அவன் பாதுகாப்பு தேடினால் நான் அவனுக்கு பாதுகாப்பை வழங்கி விடுவேன் என்று அந்த செய்தியிலே தொடர்ந்து வருகிறது. அந்த அளவுக்கு சிறப்பை ஒரு அடியான் இந்த வணக்கத்தின் மூலமாக பெறுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு காலங்களிலே எந்த அளவுக்கு நின்று வணங்குவார்கள் என்று சொன்னால் தன்னுடைய பாதங்கள் சுரந்து விடுகின்ற அளவுக்கு நின்று வணங்குவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இதை பற்றி கேட்கிறார்கள், நீங்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒருவராக இருக்கிறீர்கள். நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? நான் அல்லாஹ்வுக்கு ஒரு நன்றி உள்ள அடியானாக இருக்கக்கூடாதா, இருக்க வேண்டாமா என்று கேட்கிறார்கள். அப்ப எனவே அல்லாஹ்வுக்கு நன்றி உடைய அடியானாக இருப்பதற்கு நபி அவர்கள் தெரிவு செய்தது எதை? ஒரு நபிலான சுன்னத்தான உபரியான ஒன்றை தெரிவு செய்தார்கள். அவர்களுக்கு இரவு வணக்கம் என்பது கடமையாக்கப்பட்டிருந்தாலும் பிறகு அதில் அவர்களுக்கு சலுகைகள் வழங்கப்பட்டன என்பதையும் நாம் பார்க்கிறோம். எனவே என் அருமையான சகோதரர்களே, இந்த செய்திகள் இன்னும் பல செய்திகள் இதில் இருக்கின்றன. இந்த நபிலான சுன்னத்தான வணக்கங்களின் சிறப்புகளை சொல்லக்கூடிய செய்திகள். எனவே நாம் சுன்னத்தான தொழுகைகளில் அதிகம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். அது அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்றுத் தருகிறது.
நாம் அல்லாஹுடைய விருப்பத்துக்குரிய அடியார்களாக நம்மை மாற்றிவிடுகிறது. நாளை மறுமையிலே சுவர்க்கத்தில் நமது பதவிகளை அந்தஸ்துகளை உயர்த்தி விடுகிறது. அல்லாஹ்வின் தூதரோடு சோனத்தில் இருப்பதற்குரிய ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக இந்த சுன்னத்தான நஃபிலான தொழுகைகள் அமைந்து விடுகின்றன. எனவே இதில் நாம் அலட்சியமாக இல்லாமல் கூடுதல் கவனம் செலுத்துவோம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.